T M பார்வையாளர்களுக்கு வணக்கம். அட்வொகேட் உதயகுமார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். சார், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆக்ட் பற்றி பேசியிருந்தோம். இப்போ அடுத்த கட்டமாக பார்க்கும்பொழுது முக்கியமாக நீங்கள் பல கேஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எஸ்பெஷலி ரிகார்டிங் பேங்க். ஸோ ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து வீடுன்றது கனவு. அப்படி வீடு வாங்கும்போது loan தான் மேக்ஸிமம் நிறைய பேர் போவாங்க. அப்படி loan போட்டு வீடு வாங்கினாலோ இல்லை பத்திரத்தை வச்சு ஏதாச்சும் கடன் வாங்கி ஏதாவது பண்ணாலும் கூட திடீர்னு இஎம்ஐ கட்ட முடியாமல் போகுது. ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னவா சார் இருக்கும்? என்ன பண்ணலாம்?
இஎம்ஐ கட்ட முடியாமல் போச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கட்ட தவறிய இஎம்ஐக்கு செக் ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா, அதாவது போஸ்ட் டேட்டட் செக்கோ இல்லை இசிஎஸ்ஓ இல்லை நேச்சோ ஏதாவது டிஸ்ஆனர் ஆச்சுன்னா உங்கள் மேலே அந்த செக் பவுன்ஸுக்கு உண்டான கேஸோ இல்லை நேச் டிஸ் டிஸ்ஆனர் ஆன கேஸோ போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தவிர இமீடியட்டாக வந்து நாங்கள் நீங்கள் வாங்கின லோனுக்காக உங்கள் சொத்து மேலே நடவடிக்கை உடனே எடுக்க முடியாது.
அது கேப் தெரியுமாங்க சார்? எந்த கேப்புக்கு எடுக்காமல் இருப்பாங்க? ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் நான் கட்டல அப்படின்னா எப்படி சார் இருக்கும்? அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன சார்?
ஒரு சொத்தை அடமானம் வச்சுட்டு loan வாங்கிட்டு தொண்ணூறு நாளைக்கு மேலே இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை பிரின்சிபலோ கட்டாமல் இருந்தால் அதை நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படி இல்லை என்பிஏன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த என்பிஏவை ஆச்சுன்னா சர்ஃபேசி ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அது வந்து பாரோயர்களுக்கு எதிரான ஆக்ட்னே சொல்லலாம். அது வந்து ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனுக்கு பெரிய வெப்பன். அந்த ஆக்டை இன்வோக் பண்ணி உங்கள் சொத்து மேலே ஜப்தி நடவடிக்கை எடுப்பாங்க. ஜப்தின்றது ஒரு நாளில் முடியறது கிடையாது. அது
ஜப்தின்றது ஒரு நாள் முடியாது கிடையாது. பட் எந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னா என்ன, எந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க?
ஃபஸ்ட்டு அவங்க செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு வந்து டிமாண்ட் நோட்டீஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து section thirteen two of the SARFAESI ஆக்ட்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு loan வாங்கியிருக்கீங்க, இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை மார்கேஜ் பண்ணியிருக்கீங்க, இத்தனை இஎம்ஐ கட்டல, இத்தனை நாளைக்கு மேலே ஓவர் டியூ இருக்குது, இவ்வளோ பீனல் இன்ட்ரெஸ்ட் என்னென்ன கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு.
ம் சார், இதெல்லாம் வந்துட்டு இப்போ கடன் வாங்கினதா நீங்கள் சொல்கிறது வந்துட்டு ஒரு ஒரு வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த வீட்டு மேலே வாங்க loan சொல்கிறீங்களா,
நான் வீட்டு மேலே வாங்கின லோனை மட்டும் தான் சொல்கிறேன், வீடு இல்லை சொத்து எதுவாக இருந்தாலும் பத்திரத்தை வச்சு பத்திரமும் அடமானம் தான் அது.
இல்லை பத்திரத்தை வச்செல்லாம் வாங்குவாங்கல்ல தனியாக?
நான் சொல்கிறது வந்து ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு மட்டும்தான் அப்ளிகபிள்.
ஓகே
அதாவது இந்த இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் மார்கேஜ் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ loan வாங்கியிருக்கீங்க, இவ்வளோ நாள் கட்டாமல் இருந்திருக்கீங்க, இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆகிருக்கு, இவ்வளோ பீனல் இன்ட்ரெஸ்ட் ஆகிருக்கு, இந்த சார்ஜஸ்லாம் வந்திருக்கு, நீங்கள் இதை வந்து அறுபது நாளைக்குள்ளே நீங்கள் கட்டிடணும், கட்டலைன்னா உங்கள் மேலே மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும் அவங்க.
ஓகே, அந்த நோட்டீஸ் எல்லாம் பார்த்து என்ன ரியாக்ட் பண்ண முடியுங்க சார்? இப்போ நோட்டீஸ் கட்ட முடியலை, ஸோ அந்த நோட்டீஸ்க்கு என்ன ரியாக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
நோட்டீஸ் கட்ட முடியலன்றது ஒன்றுங்க, உங்களுக்கு கட்டக்கூடிய சூழ்நிலை இருந்தால், கட்ட முடியுன்ற மாதிரி இருந்தால், அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா அந்த நோட்டீஸ்க்கு நீங்கள் ஒரு ரிப்ளை கொடுக்கணும். இதெல்லாம் உங்களோட நோட்டீஸில் தப்பாக இருக்குது, அடுத்து நான் வாங்கின கடன் அமௌண்ட் இவ்வளோ, நீங்கள் சொல்லியிருக்கிறது இவ்வளோ, இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஏதாவது வேறுபாடு, என்ன டெஃபிஷியன்சி இருந்தாலும் அதை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா அதை பதினஞ்சு நாளைக்குள்ளே அவங்க வந்து ரிப்ளை பண்ணி ஆகணும். பண்ணலைன்னா அவங்க கொடுத்த நோட்டீஸே செல்லாது.
ம் இதெல்லாம் தாண்டி சார், இப்போ ரியலாகவே கட்ட முடியாத நிலைமை வருது, பட் இன்னும் டைம் தேவைப்படலாம், அந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படி அந்த சொத்தை பாதுகாக்கிறது?
சொத்தை பாதுகாக்கிறதுக்கு கொஞ்ச நாள் கழித்து கட்ட முடியுன்ற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் எதுவும் பண்ண முடியாது. அடுத்த நடவடிக்கை எடுக்கும் போகும்போது தான் நீங்கள் பண்ண முடியும்.
எந்த மாதிரி நடவடிக்கை பாயும் சார்?
அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்பாலிக் பொசஷன் சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் நீங்கள் குடியிருக்கீங்க, அந்த வீட்டை வந்து அடமானம் வச்சுட்டு நீங்கள் loan வாங்குறீங்க. Loan வாங்கும்போது கட்ட முடியல. சிம்பாலிக் பொசிஷன் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இன்றிலிருந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்களோட சுவாதீனத்தில் வந்தது, இது மேலே வந்து யாரும் எந்த விதமான டீலிங் வச்சுக்கக்கூடாது, எஸ்பெஷலி பொதுமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸை வந்து ஒட்டுவாங்க. அந்த நோட்டீஸையே வந்து உங்களுக்கு ஆர்பிஐடிலையும் அனுப்புவாங்க. அதாவது ஆர்பிஐடின்றது register post with acknowledgement due, இதை அனுப்புவாங்க. மூணாவதாக அவங்க சிம்பாலிக் பொசிஷன் எடுத்து ஏழு நாளைக்குள்ளே பேப்பர் பப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அந்த பேப்பர் பப்ளிகேஷன் ரெண்டு லாங்குவேஜில் கொடுக்கணும்.
ம்
அந்த ரெண்டில் ஒன்று வந்து அந்த மாநில மொழியாக இருக்கணும். சிம்பாலிக் பொசிஷனை பொறுத்தவரையிலும் இதுதான்.
இப்போ இந்த சிம்பாலிக் பொசிஷன் பற்றி சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதுக்கு அடுத்த லெவல் அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு சிக்கல் சில வரும்?
சிம்பாலிக் பொசிஷன் எடுத்த பிறகு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது அதாவது நான் சொன்ன மாதிரி வீடாக இருந்தாலோ இல்லை கடையாக இருந்தாலோ எதுவாக இருந்தாலும் சிஎம்எம் சிட்டியாக இருந்தால் சி சீஃப் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட், சிட்டியை தவிர வேறு எங்கேயா சபர்ப்ஸ் எங்கேயா இருந்தால் சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் சிஜேஎம் அது.
ம்
அடுத்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அதாவது கலெக்டர், இவங்கக்கிட்ட வந்து இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனோட ஆத்தரைஸ்டு ஆஃபீஸர் வந்து ஒரு மனு கொடுப்பார். என்னன்னு சொல்லிட்டு மனுன்றது வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. Section fourteen of the SARFAESI ஆக்டில் என்னன்னு சொல்லிட்டுனா, இது மாதிரி வந்து நாங்கள் இவருக்கு வந்து இந்த சொத்து அடமானம் வச்சதுனால loan கொடுத்தோம், இவர் வந்து லோனை வந்து கட்டாததுனால இது வந்து என்பிஏ ஆயிடுச்சு.
ம்
என்பிஏ ஆனதுனால எங்களை எங்களால் வந்து இவர்கிட்ட இருந்து க ரெக்கவர் பண்ண முடியல. நாங்கள் நோட்டீஸும் கொடுத்துருக்கோம் என்பிஏ ஆனதுனால, அது அதை மீறியும் வந்து ரெக்கவர் பண்ண முடியல, இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து ஜப்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவாங்க.
ம்
அந்த பெட்டிஷன் மேலே ஆர்டர் போடுவாங்க. அதுக்கு பிறகு ஜப்தி நடவடிக்கை வரும்.
அந்த பெட்டிஷன் ஆர்டர் போடுறது யார்?
சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இல்லை சிஎம்எம் இல்லை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், இவங்க மூணு பேரும் ஆர்டர் போடுவாங்க.
ஓகே ஓகே.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராப்பர்ட்டி நீ அதாவது ஒருத்தர் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தால், அதாவது கலெக்டராக இருந்தால் ரெவன்யூ அஃபிஷியல்ஸ் தாசில்தார் அது மாதிரியா இல்லை ஆர்டிஓ யாரையா அனுப்பி இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்து செக்யூர்டு கிரெடிட்டாரோட ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸருக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுவாங்க.
அதுக்கப்புறம்
இது எதுக்காக இந்த ஆர்டருக்காக போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து ஆளுங்க இருப்பாங்க, அவங்கள பேங்க் அஃபிஷியல்ஸோ இல்லை வந்து ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் அஃபிஷியல்ஸோ அதாவது ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர் போயிட்டு வெளியில் வாங்கினா யாரும் வரமாட்டாங்க. ஸோ சட்டம் ஒழுங்கு பாதிக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸோ பேங்க்கோ சிஜேஎம் இல்லை சிஎம்எம் இல்லை டிஎம்எம் போய் அப்ரோச் பண்ணுறாங்க.
ம் ஓகே. ஸோ அதனால தான் வந்துட்டு ஓகேப்பா இது இப்போ சிக்கல் இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா?
கரெக்ட்.
அந்த நோட்டீஸ் போட்டு ஓட்டும் போது எல்லாமே பார்த்துட்டு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க சார். அந்த மாதிரி ஜப்தி பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ அந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடியவங்க நிலைமை என்ன சார்? அந்த உடனே கிளம்புற மாதிரி இருக்குமா, இல்லை வந்து இருக்கலாமா, குறிப்பிட்ட காலங்கள் அங்கேயே இருக்க முடியுமா?
இல்லைங்க, ஜப்தின்றது வந்து கடைசி நடவடிக்கை ஏலத்துக்கு முன்னாடி.
ம் ஓகே ஓகே.
அதுக்கு முன்னாடி பல நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓகே,
அந்த நோட்டீஸ் எல்லாம் பார்த்து அது முன்னாடி சுதாரிச்சு சுதாரிச்சுக்கணும் நம்ம. அப்படி இல்லைனா வந்து ஜப்தி பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கு ஒரு ரெண்டு ஒரு இருபது நாள் இல்லை பதினஞ்சு நாள் அது மாதிரி டைம் கொடுப்பாங்க. டிபெண்டிங் அப்பான் the order கொடுத்துட்டு உங்களை ஜப்தி காலி பண்ண சொல்லுவாங்க. அப்போ காலி பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை காலி பண்ண மாட்டேன்ற மாதிரி இருந்தால் நீங்கள் ஸ்டே வாங்குறதுனால வாங்கலாம் போயிட்டு. அந்த ஆமாம், அந்த ஸ்டே எங்கே வாங்கணும்னு கேட்டிங்கன்னா டெட் ரெக்கவரி ட்ரிபியூனல், அதாவது டிஆர்டின்னு இருக்கும்.
ஸ்டே வாங்கலாம். ஓகே.
அந்த இடத்துல நீங்கள் ஸ்டே வாங்கணும். அந்த ஸ்டே எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்டால் சாதாரணமாக கொடுத்துட மாட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சி percent of the notice mentioned in the demand notice தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்க.
ஓ, எவ்வளோ பணம் தரணுமோ, வங்கி என்ன பணம் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த அமௌண்ட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு யாரது வீடோ அவங்க கொடுக்கணும்.
அது கரெக்ட்.
ம்,
இதை கொடுத்தா தான் ஸ்டே கொடுப்பாங்க அவங்க.
அமௌண்ட் கொடுத்தா இங்கே ஸ்டே கொடுப்பாங்க.
ஆமாம்,
இப்போ அந்த குறிப்பிட்ட ஒரு twenty five percent amount pay பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ நாள் வரைக்கும் ஸ்டே பண்ண அப்படியே ஸ்டே பண்ணலாமா? ஒரு பக்கம் கேஸ் போயிட்டு இருக்கும், ஒரு பக்கம் ஸ்டே அப்படியே கொண்டு போயிடலாமா சார்?
ஸ்டே வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குங்க.
ம்.
அன்லெஸ் இது இவ்வளோ நாள் வரலையும் தான் ஸ்டே இருக்குன்னு சொல்கிற சொல்லாத வரையிலும் ஸ்டே வந்து அந்த கேஸ் முடிகிற வரலையும் போயிட்டே தான் இருக்கும்.
ஆ
வருஷ கணக்காக போகும். ஆனால் அது வரையிலும் நீங்கள் காசு கட்டலைனாலும் உங்களோட வட்டி ஏறிட்டு தான் இருக்கும்.
ஆஹா. ஓ, ஒரு பக்கம் காசு கட்டாமல் இருக்கும்போது வட்டியும் ஏறிட்டே தான் போக போகுது. அசலும் கட்ட போகிறதில்ல, வட்டியும் கட்ட போகிறது கிடையாது. ஒருவேளை சரி போனால் போட்டோம், அந்த கேஸ் போகிற வரைக்கும் போகட்டும், நம்ம சும்மாவே இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் கொடுக்காம இதுவும் கட்டாமல் இருக்கிறது ப்ளஸ் தானே?
கட்டாமல் விட்டால் ப்ளஸ் கிடையாதுங்க. ஸ்டே இல்லைன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவாங்க அவங்க.
ஓ.
என்னன்னு கேட்டிங்கன்னா ஜப்தி, உண்மையான ஜப்தி அது வந்து ஃபிசிக்கல் பொசிஷன் சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ சிம்பாலிக் பொசிஷனை பற்றி பேசுகிறீங்களா இல்லை ஃபிசிக்கல் பொசிஷனை பற்றி கேட்டிங்களான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
ஃபிசிக்கல் பொசிஷன்றது உண்மையான ஜப்தி, அவங்கள வந்து வெளியேற்றுறது. சிம்பாலிக் பொசிஷன்றது ஒட்டிட்டு வர்றது.
அதுக்கு ஒரு காலக்கெடு இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இல்லை, இப்போது நீங்கள் சிவில் எடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு பக்கம் கேஸ் போயிட்டே இருக்குன்னு சொல்கிறோம், ரொம்ப நாள் போகுன்றீங்க, ஸ்டேவும் வாங்கிக்காங்க சொல்கிறீங்க.
காலக்கெடுன்னா எதுக்கு எதை பற்றி கேட்க
அப்போ அது அது வரைக்கும் காசும் கட்ட போகிறது இல்லை. அப்போது எப்படி எடுத்துக்கிறது இந்த இடத்துல? நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி என்ன சார் இருக்கும்?
ஆப்ஷன் கொண்டு வராங்க ப்ராப்பர்ட்டியை.
உடனேவா? அந்த ஒரு டைம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்
ஓ இல்லை இல்லை, அவங்க எப்போ வேணாலும் கொண்டு வரலாம். அதுக்கு டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் பொசிஷன் எடுத்த அடுத்த நாளே கூட ப்ராப்பர்ட்டி ஆப்ஷன் கொண்டு வரலாம்.
இல்லை ஸ்டே ஆர்டர் வாங்கினதுக்கப்புறம் எப்படி சார் ஆப்ஷன்?
ஸ்டே ஆர்டர் வாங்கின பிறகு ஆப்ஷன் கொண்டு வர மாட்டாங்க. அது வந்து ஸ்டே வெக்கேட் ஆனால் தான் ஆப்ஷன் கொண்டு வர முடியும்.
ஓகே, அப்போ அது வரைக்கும் வட்டி வந்து ஏறிட்டே இருக்கும் பேங்க்கில்.
நிச்சயமாக ஏறிட்டு இருக்கும். டிஆர்டி கூட சரி, வட்டியை கொடுக்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க செஞ்சிருக்க ப்ராசஸில் ஏதாவது தப்பு இருந்தால் மட்டும்தான் கேஸ் தள்ளுபடி ஆகும்.
இப்போ ஒரு நாலு வருஷம் அது போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லை அஞ்சு வருஷம் கேஸ் போயிட்டே இருக்குது. அது வரைக்கும் இவங்க வந்து பேங்க்குக்கும் கட்டல, ரெண்டும் யாருக்கும் கொடுக்கல, அந்த வீட்லேயும் இருக்கிறாங்க. அப்படி இப்போ யாருக்கு ப்ளஸ்ஸு?
நிச்சயமாக பேங்க்குக்கு தாங்க ப்ளஸ். அது எப்படி இருந்தாலும் ப்ராப்பர்ட்டி அவங்க விட போகிறாங்க.
எப்படி சார்?
அது ஜப்தி பண்ணிட்டு போக போகிறாங்க. ஜப்தி பண்ணிவிட்டு ஆக்ஷனுக்கு விட போகிறாங்க. அதில் வந்து லாஸ் வந்து பேங்க்குக்கு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பேங்க்குக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னா அவங்க கடைசி பைசா வரலையும் ரெக்கவர் பண்ணலாம், ஒரு பைசா விடாமல்.
ம்,
அவங்களா விருப்பப்பட்டு ஏதாவது கொடுத்தா உண்டு.
ஓகே சார். அப்படி பார்க்கும்போது அந்த நாலு வருஷம் வரைக்கும் இல்லை அஞ்சு வருஷம் வரைக்கும் சும்மா தானே இருக்கும் பேங்க். அது அது வீடு அது சும்மா தான் இருக்க போகுது. அதுலேருந்து எந்த ரெவன்யூ மேக் பண்ணல, அவங்க கட்ட போகிறதும் கிடையாது. அந்த நாலு வருஷம் சும்மா பூர்ண வீடு மாதிரி தான் அவங்களுக்கு கணக்காக இருக்கும். அப்போது
பேங்க்குக்கு பூட்டின வீடு திறந்துருக்க வீடுன்றதெல்லாம் கிடையாதுங்க. வட்டி எவ்வளோ ஏறிட்டு இருக்குது, வட்டி ஏற ஏற அவங்களுக்கு ப்ராஃபிட் தானே.
கட்ட போகிறது இல்லையே, எவ்வளோ தான் ஏறினா கூட.
சே சேல் பண்ணும்போது அதுலேருந்து வரப்போகுது இல்லையா காசு, அது வட்டியில் தானே கழிய போகுது.
சேல் பண்ணும்போது அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தால் எப்படி சார் க வாங்க போகிறாங்க?
இல்லைங்க, பேங்க் loan பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்சன்டேஜ் வச்சுப்பாங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இல்லை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூக்கு loan கொடுப்பாங்க. ஃபுல் வேல்யூ கொடுக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, அது கேட்கல. நாளைக்கு ஏலத்துக்கே வந்துருச்சு சார், கட்டல வேண்டாம்ப்பா விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கும். ஒரு இப்போ இப்போ சிக்ஸ்டி லேக்ஸ்க்கு வாங்கின ஒரு வீடு இந்த கட்டாமல் விட்டதுனால வட்டியெல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த காசு ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க இல்லையா பேங்க்கில், ஏலத்துக்கு விட போகிறாங்க. அப்போ ஒரு கோடி தான் விடுவாங்களா, இல்லை அதோட வேல்யூ பார்த்தா அறுபது தான் போகும் எழுபது தான் போகும்னா ஆப்ஷனில் கம்மியாக தானே கொடுப்பாங்கன்னு சொல்ல வரேன்.
ஆமாங்க. அதாவது value for example market value ஒன்று இருக்குன்னா ஆப்ஷனுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் டிஸ்ட்ரஸ் வேல்யூ தான் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொல்கிற மாதிரி அறுபது லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வச்சு அது டிஸ்ட்ரஸ் வேல்யூன்னு வரும்போது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நாற்பது லட்ச ரூபாய்க்கு தான் வரும்.
ம்
அதை வந்து விற்றுட்டு அதோட சும்மா விடுவாங்கன்னு நினைக்காதீங்க.
ம் ம்
பேங்க்குக்கு இன்னும் ரைட்ஸும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களோட மற்ற ப்ராப்பர்ட்டிஸ் எதாவது இருந்தால் அதை வந்து ஷார்ட் ஃபால் ரெக்கவர் பண்ணுறதுக்காக பண்ணலாம்.
ம் ம்
ஸோ அது அந்த ப்ராப்பர்ட்டி மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க.
ஸ்டே ஆர்டர் வாங்கினதுக்கு அப்புறம் இன்னொரு ப்ராப்பர்ட்டி மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முடியுமா?
இல்லைங்க, ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போன பிறகு தான் நான் சொல்கிறேன். ஸ்டேலாம் வெக்கேட் ஆயிடுச்சு, ஸ்டே வெக்கேட் ஆயிடுச்சு, சேலம் பண்ணிடுறாங்க ப்ராப்பர்ட்டி.
ஓகே ஓகே.
அது ஷார்ட் ஃபால் இருக்குது. அந்த ஷார்ட் ஃபால் இருக்கும் போது அதை எப்படி ரெக்கவர் பண்ணுவாங்கன்னா பேங்க் வந்து மற்ற ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது இருந்தாலோ இல்லை இவர் வந்து எங்கள் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலோ சம்பளத்தை அட்டாச் பண்ணலாம். அடுத்து வேறு ப்ராப்பர்ட்டி இருந்தால் அந்த ப்ராப்பர்ட்டியில் அட்டாச்மெண்ட் வாங்கிட்டு அது சேலுக்கு கொண்டு வந்து அதுலேருந்து ரெக்கவர் பண்ணலாம்.
ஓ, அப்படியும் இருக்குங்களா? அப்போ ஒரு வீடு வாங்கன்னு போனால் கட்ட முடியாமல் விட்டால் இன்னொரு வீடு இருந்தாலும் அதுக்கு டேஞ்சர் தான் சொல்ல வரீங்க.
நிச்சயமாக
அது பேங்க்குக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது.
இருக்குது.
அப்போ ஒரு அப்போ இப்போது அதுக்கு அடுத்த ஸ்டெப் அப்படி ஏலத்துக்கு வந்துட்டாங்க சார். யா எப்படி இந்த ஏலம் விடுறதுன்னா எப்படி படத்துலாம் காமிப்பாங்க, ஒரு தடவை ரெண்டு தடவைன்றது எந்த இடத்துல உட்காந்து ஏலம் விடுவாங்க, எப்படி விடுவாங்க, யாருக்கு தெரியுது, எப்படி இது?
இது எப்படி சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏலத்துக்கு ப்ராப்பர்ட்டி வருதுன்னா மறுபடியும் வந்து போரோயருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸ் வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் அனுப்பணும்.
சேம் ப்ரீவியஸ் மெத்தட் மாதிரியே.
அது மாதிரியே அட்லீஸ்ட் ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடியாவது அந்த நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். அவருக்கு பாரோயருக்கு வந்து முப்பது நாள் டைம் கொடுக்கணும், இந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு கொண்டு இன்றைக்கி கொண்டு வர போகிறோன்ட்டு. அதே மாதிரி மறுபடியும் வந்து பேப்பர் பப்ளிகேஷன் இந்த நோட்டீஸை கொண்டு போயிட்டு எந்த ப்ராப்பர்ட்டியை ஜப்தி பண்ணிவிட்டு ஏலத்துக்கு கொண்டு வராங்களோ அந்த ப்ராப்பர்ட்டியில் ஓட்டணும்.
ம்
ஓட்டிட்டு இன்றைக்கி வந்து இந்த டைமில் இந்த இந்த இடத்துல ஏலம் நடக்கும் போது யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்களோ பண்ணலாம், இந்த வேல்யூக்கு வந்து ப்ராப்பர்ட்டி ஆப்ஷன் கொடுக்குறோம். அதோட இஎம்டின்னு சொல்லுவாங்க. இஎம்டினா ஏர்னஸ்ட் மணி டெபாசிட்னு சொல்லிட்டு அது எதை பேஸ் பண்ணி சொல்லுவாங்கன்னா ரிசர்வ் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
ரிசர்வ் ப்ரைஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை விற்க போகிற வேல்யூ. அந்த விற்க போகிற வேல்யூலேருந்து ஒரு டென் பர்சன்ட்டை கட்டினா தான் ஆப்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கே முடியும்.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து இந்த டென் பர்சன்ட் இஎம்டி கட்டிடுங்க. இஎம்டியை கட்டிட்டு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். யார் வந்து ஹையஸ்ட் பிட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஏலத்தில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இஎம்டியை கட்டிட்டு பேங்க்குக்கு போயிட்டு உட்காந்து ஆப்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம்.
இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடியவங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்னு பார்த்தா எப்படி சார் இருக்கும்? சப்போஸ் ஏன்னா ஏற்கனவே சிக்கல் இருக்க ப்ராப்பர்ட்டி இப்போ இன்னொரு சிக்கல் வருமா எப்படி?
நல்ல கேள்விங்க இது.
ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு ஒருத்தர், ப்ராப்பர்ட்டியை வந்து காசு கொடுத்து இஎம்டி ஃபஸ்ட்டு பே பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ஃபுல் அமௌண்ட்டை பே பண்ணிடுறாரு. ப பதினஞ்சு நாளைக்குள்ளே ஃபுல் அமௌண்ட்டை பே பண்ணணும், பண்ணிடுறாரு. ஆனால் பதினாலாவது நாள் இல்லை பதினஞ்சு நாள் இல்லை பதினாறாவது நாள் ஒரு ஸ்டே வாங்கிடுறாருன்னு வச்சுக்கோங்க போரோயர். அது முடிகிற வரையிலையும் அந்த ஸ்டே வெக்கேட் ஆகிற வரையிலையும் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனாலேயோ பேங்க்னாலேயோ சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அதாவது சேலை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க முடியாது.
ம்
அப்போது யார் ப்ராப்பர்ட்டியை வாங்கலான்னு சொல்லிட்டு காசு கட்டினாரோ அவரோட காசுக்கு என்ன ஆகும், என்றைக்கு அவர் வந்து அந்த காசு திரும்பி வாங்குவார், ஒருவேளை அவருக்கு ப்ராப்பர்ட்டி வருமா வராதா, இந்த இதெல்லாம் நிச்சயம் இல்லாத ஒன்று.
ம் ஓ
அப்போது அவங்களுக்கு ரிஸ்க் இருக்குது. இந்த ரிஸ்க்கு தான் வந்து ப்ராப்பர்ட்டி ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ரிஸ்க்.
ம். ஆனால் என்ன ரீசன் சொல்லி அவங்க ஸ்டே வாங்க முடியும் பாரவர்? அது ஏற்கனவே அந்த வீடு வாங்கியிருந்தவங்க தானே சொல்கிறீங்க. எந்த மாதிரி ரீசனுக்காக திரும்ப இல்லை அந்த ஸ்டே ஆல்ரெடி வாங்கிட்டாங்க அப்படின்னா வாங்க முடியாது சொல்கிறீங்க இல்லையா?
பா நீங்கள் பாரோவரை பற்றி பேசுனீங்கன்னா எந்த ரீசன்ஸ் இல்லை புரியல நீங்கள் கேட்க.
ஆக்ஷன் ஏலத்துக்கு வந்துடுச்சு.
ம் ம்
இப்போ நானே எடுக்கிறேன், ஏலத்துல எடுக்கிறேன், திடீர்னு ஸ்டே வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. யார் யார் வாங்க என்ன சொல்லி வாங்கியிருப்பாங்க?
அதாவது ஸ்டே பாரோயர் தான் வாங்குவாங்க.
ஏன்னா முடியலன்னு தான் வந்தாச்சு இல்லையா திரும்ப.
அதாவது இவங்க இவ் இவங்க செஞ்ச ப்ராசஸ்லாம் தப்பு, ப்ராசஸ் வயலேட் பண்ணி தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான்.
ஓ
அதனால் வாங்குறவங்க அதை வந்து ரொம்ப கிளியராக பார்க்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, சர்ஃபேஸ் ஆக்ட் வந்து எந்தெந்த ப்ராசஸ் சொல்லியிருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் ஆக்ஷன் ஆக்ஷன் கொண்டு வராங்களான்றதை பார்க்கணும். அதில் எந்த ப்ராசஸை வயலேட் பண்ணியிருந்தாலும் அந்த ஆக்ஷன் வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்டி நிச்சயமாக வந்து ஆர்டர் போடும்.
ஓ
அதனால் நீங்கள் ஒரு அட்வொகேட்டை பார்த்து அவங்க கரெக்டாக ஆக்ஷன் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்களா, right from day one of the SARFAESI Act follow பண்ணியிருக்காங்களான்றதை பார்த்துட்டு ஓகே அவர் உங்களுக்கு கரெக்டுன்ற மாதிரி சொன்னால் அதுக்கப்புறம் ஆப்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி அந்த டைட்டிலையும் கரெக்டான டைட்டிலான்றதை பார்த்துக்குங்க. ப்ராப்பர்ட்டியும் நீங்கள் விசிட் பண்ணிக்கோங்க ஒரு முறை.
ஒரு இந்த ஆப்ஷன் ஏதாச்சும் இருக்குமா சார்? ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் இருக்கும்போது ஏலத்தில் வரவங்களுக்கு இது பேங்க் வந்துட்டு இன் ப்ரேயர் இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இதுதான் இப்படிலாம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களா? இப்போது ஒரு டென் பர்சன்ட் கட்டினதுக்கு அப்புறம் அது வருமா வரலையா அப்படின்னு அப்படின்றதுக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ இங்கே பைசா கட்டினது பேங்க் தானே கட்டியிருக்காங்க. பேங்க் நினச்சா திரும்ப கொடுத்துடலாம்ல அவங்களுக்கு?
நல்ல கேள்விங்க. டென் பர்சன்ட் சொல்ல இது வந்து ஃபுல் அமௌண்ட்டையே பே பண்ணவங்களுக்கு இந்த பாதிப்பு நிறைய இடத்துல இருக்குது.
ஃபுல் அமௌண்ட் பே பண்ணி கூட வராமலா?
ஆமாம், கரெக்டாக எல்லா அமௌண்ட்டும் பே பண்ணியிருப்பாங்க, மறுநாள் போய் ஸ்டே வாங்கிடுவாங்க.
ஓ,
இப்போ சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை எக்ஸிக்யூட் பண்ண முடியாத நிலைமையில் வந்து பேங்க் இருக்கும். அப்போது யார் ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல் பிட்டராக இருக்காங்களோ அவங்க காசு திருப்பி கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. இது ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடிய விஷயம். அதனால் ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிங்க. ஒரு வேளை ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு அமௌண்ட் எல்லாம் பே பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பிட்டர் ஆகிட்டு பேங்க்கால் உங்களுக்கு சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க முடியலைன்னா அந்த காசை உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிவிட்டு அதை லெட்டர் மூலமாக நீங்கள் எழுதி வாங்கிக்கோங்க, பேங்க்கில் வாங்கிக்கோங்க.
பேங்க்கில் வாங்கிக்கலாம்.
நீங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள்.
ஓ
ஏன்னா நீங்கள் போடுற பணம் வந்து லட்சக்கணக்கில் போடுறீங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு செக்யூரிட்டி தேவை. ஒருவேளை பேங்க்கே வந்து நான் இல்லை நான் இவ்வளோ வட்டி போட்டு கொடுத்துறேன் எத்தனை நாள் ஆகுதோ அது வரையிலையும் அப்படின்னு சொன்னால் சந்தோஷமாக பண்ணலாம். நீங்கள் அந்த ஆப்ஷன் நீங்கள் கேட்டு வாங்கினா அவங்க கொடுக்க மாட்டாங்க.
இப்போ அந்த ஆப்ஷன் அவங்களே கொடுக்குறாங்க. ஓகே, சரி, நாங்கள் தர வரைக்கும். அது எப்படி சார் அது நாங்கள் தர வரைக்கும் அவங்களே டெசிஷன் எடுப்பாங்க? நாங்கள் தர வரைக்கும் உங்களுக்கு வட்டி மட்டும் கொடுக்குறேன்னு சொன்னால் அது சரி, விருப்பம் இல்லை எங்களுக்கு கொடுத்த பணம் கொடு அப்படின்னு சொன்னாங்கன்னா
விருப்பமாக இருந்தால் நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள், இல்லை வேணாம் விருப்பம் இல்லைன்னா அப்போ நீங்கள் வந்து இவ்வளோ நாளைக்குள்ளே எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கலன்னா எனக்கு திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி வா கேட்கலாம்.
அதான் பண்ணோம். கேட்கலாம் முன்னாடியே.
அது அது ஆப்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கரெக்ட்.
ஒருவேளை பின்னாடி அதுக்கப்புறம் பிரச்சனை நடந்துச்சு, கொடுத்தாச்சு, பிரச்சனை வந்தாச்சு,
திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படணும்
அப்படியா? அப்போ இப்போ அவங்க வந்து வீடு வாங்கணும் கிட்ட எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரி இவங்க வாங்கினவங்களும் பிரச்சனை.
நிச்சயமாக.
அப்போது பேங்க் மேலே கேஸ் போட்டால்
அதாவது சர்ஃபேஸ் ஆக்ட்லேயே ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இவர் காசு கொடுக்குறாருன்னா அந்த காசை வந்து இவர் சாரி ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பையர் வந்து காசு கொடுக்குறாருன்னா அது வந்து இவரோட அக்கௌண்ட்டுக்கு தான் போகும், பாரோவோட அக்கௌண்ட்டுக்கு தான் போகும். இது வந்து ஒருவேளை கேஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் ரீஆக்ஷன் பண்ண தேவையில்லை. கேஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா தான் வந்து அவங்க இதுக்கு போகணும், ஃபஸ்ட் மறுபடியும் ஸ்கொயர் ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சக்ஸஸாக வரும்போது இவர் பேருக்கு தான் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க போகிறாங்க, ரீஆக்ஷன் வரப்போகிறது கிடையாது.
ம்
அதனால் அவங்க திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். பேங்க் மேலே கேஸ் போட முடியாது.
ஓ, இந்த மணி வந்துட்டு ஃபஸ்ட்டு வச்சுருந்தா அவங்க கிட்ட போயிடுங்களா? அந்த
இல்லை பேங்க்குக்கு போகும், அது பேங்க்குக்கு போகும், பேங்க்கில் அவரோட அக்கௌண்ட்டில் போய் சேரும், பாரோயரோட அக்கௌண்ட்டுக்கு போய் சேரும்.
பேங்க்கு தானே போகும். பாரோவர் யாரோட அக்கௌண்ட்டில்? பாரோவர். பட் கண்ட்ரோல் பேங்க் கிட்ட தானே இருக்குது.
கண்ட்ரோல் பேங்க்கிட்ட தான் இருக்குது.
ஓ, கண்ட்ரோல் பேங்க் கிட்ட இருக்குது. அக்கௌண்ட் தான் பாரோவர் அக்கௌண்ட்டு. அந்த அக்கௌண்ட் ஏன் கிரியேட் பண்ணிப்பாங்க அப்படின்னா வீடு வாங்குறதுல தனியாக கிரியேட் பண்ணிக்க போகிறாங்க. சேவிங் அக்கௌண்ட் கிடையாது ஃபர்ஸ்ட் சொல்ல போனால் Loan account.
loan அக்கௌண்ட் இது.
அப்படி இருக்கும்பொழுது இவங்க நினச்சா திரும்ப கொடுக்கலாம்ல, அவ்வளோதானே.
நினச்சா கொடுக்கலாம். அவங்களுக்கும் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு இல்லையா? அவங்க போர்டு வரையிலையும் போயிட்டு, ப்ரைவேட் இதுவாக இருந்தால் போர்டு வரையிலையும் போயிட்டு அவங்க போர்டு அப்ரூவல் வாங்கிட்டு இதை ரீஃபண்ட் பண்ணணும். மோஸ்ட்லி பண்ணுறதுக்கு எல்லோரும் யோசிப்பாங்க.
இப்போ இதுவே கவர்மெண்ட்டாக இருந்தால்
நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க, நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க.
ஆ அப்படியா?
ஆமாம்,
கவர்மெண்ட் ஏன் அப்படி பண்ண போகுது?
கவர்மெண்ட்டுன்ற கிடையாது, பேங்க் அது.
பேங்க்கு நேஷ்னல் பேங்க் நிறைய இருக்குல்ல, அதையும் கேட்குறீங்க.
ஆ நேஷ்னலைஸ் பேங்க் எங்கே நிறைய இருக்குது.
எல்
எனக்கு தெரிஞ்சு நேஷ்னலைஸ் பேங்க்லேயே நிறைய பேர் வந்து காசை கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
இதுக்கு இதுக்கு மேலே என்ன கொஷின்ஸ் இருக்குன்னு தெரிய சொல்ல தெரியல. அப்போது மக்கள்கிட்டே விட்டுருவோம். இந்த இப்போ நம்ம பண்ண டிஸ்கஷனில் கண்டிப்பாக நிறைய பேர் வாங்கியிருப்பாங்களே, வாங்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி யாராவது நீங்கள் பாதிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. ஸோ சார் சொல்கிறாரு. ஸோ அப்போ இதுக்கு தீர்வு என்னங்க சார்?
தீர்வு ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ஆப்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் பேங்க்கில் வந்து எழுதி வாங்கிக்கிங்க லெட்டரில், இத்த இத்தனை நாளைக்குள்ளே எனக்கு ப்ராப்பர்ட்டியை உங்களால் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க முடியலன்னா எனக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணணும், நான் கொடுத்துருக்க இஎம்டிஏ இல்லை சேல் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணணும்னு எழுதி வாங்கின பிறகு நீங்கள் பண்ணுங்கலாம்.
ஒரே தான், இது தெரியாமல் மாட்டிக்கிட்டே முடிஞ்சது கதை.
ஆமாம்,
சரி, அது அந்த மாதிரி மாட்டிக்கிட்டவங்களுக்கு என்ன ஏதோ சொல்யூஷன் இருக்கும் இல்லையா? அவங்க என்ன தான் பண்ணணும் கடைசியாக?
அவங்க at least with interest claim பண்ணலாம் பேங்க் கிட்ட. இவ்வளோ நாள் உங்ககிட்ட இருந்திருக்கு, அதுக்கு இன்ட்ரெஸ்டாவது போட்டு கொடுங்கன்னு கிளைம் பண்ணலாம்.
அந்த பிரின்சிபல் எப்போ வரும்?
பிரின்சிபல் வந்துடும். எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா கேஸ் முடித்த பிறகு தான் வரும். கேஸ் ஒரு வேளை அவங்களுக்கு அகேன்ஸ்டாக போயிடுச்சுன்னா, பாரோயருக்கு அகேன்ஸ்டாக போச்சுன்னா உங்களுக்கு ஃபேவராக வருதுன்னு அர்த்தம் அது.
எங்களுக்கு வந்துடும். ஓகே.
அப்போ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அந்த டைமில் கேட்கலாம் நீங்கள்.
ஸோ அப்போ என்ன சொல்லுவீங்கன்னா, அந்த மணி போய் உள்ளே லாக் ஆகிடும், அவ்வளோதான். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமாவாச்சும் பார்க்கணும்.
நிச்சயமாக.
சப்போஸ் அதுவும் கிடைக்கலன்னா எல்லாம் வெயிட் பண்ணிவிட்டு கடைசியில் கேஸ் முடிஞ்சால் மட்டும் தான் பிரின்சிபல் கிடைக்கும், பட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது.
ஆமாம், இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது.
என்ன கொடுத்தோமோ அது அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்.
ஆமாம்,
ஸோ அது வரைக்கும் வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும், கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை வருஷம் ஆகும் மினிமம் இந்த மாதிரி கேசஸ் எல்லாம்?
ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் வரலையும் ஆகும்.
அஞ்சு வருஷம் தான் ஆகுமா?
ஆமாம்.
சிவில் அப்படின்னாலே வந்து நிறைய பேர் அந்த கேஸு போட்டு செத்து போய் பேரம்பத்தியெல்லாம் இருப்பாங்க, அப்போ கூட முடியாதுங்கிறாங்களே, அதனால.
இல்லை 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 சர்ஃபேஸ் ஆக்டை பொறுத்தவரையிலையும் அதுக்குன்னு வந்து ஒரு ஃபாரம் இருக்குது, டிஆர்டி ட்ரைபியூனல் இருக்குது.
ம் ம்
அந்த ட்ரைபியூனல் வந்து இதுக்காக மட்டுமே இருக்குது. அதாவது வங்கிகளில் வாங்கக்கூடிய கடனை தீர்க்கிறதுக்காக மட்டுமே, கடன் தீர்ப்பாயம்னு சொல்லிட்டு அது பேர். அதை தவிர வேறு எந்த கேஸஸையும் டீல் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களோட டியூட்டியை வந்து சீக்கிரமாக கேஸை டிஸ்போஸ் பண்ணுறது தான். அதனால் வந்து நான் அஞ்சு வருஷம் சொல்கிறது அதிகம், மூணு வருஷத்தில் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆ இப்போ நிறைய திரும்ப சட்டங்களில் நிறைய ஆல்ட்ரேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லா ச கேஸஸும் சீக்கிரம் முடிக்கணும், விசாரணை பண்ணின்னு சொல்லியிருக்காங்க. Let's see sir.
இல்லை டிஆர்டிலேயே வந்து அது மாதிரி ஆக்ட் இருக்குது, இவ்வளோ நாளைக்குள்ளே முடிக்கணும்னு. ஆனால் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸும் ஒரு சிலது இருக்குது. அதனால் எந்த கேஸும் அந்த ஆக்டில் சொல்லியிருக்கப்படி சீக்கிரம் முடிகிறது கிடையாது.
Great sir. So இது வந்து ஒரு பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. Great info. பார்ப்போமே எந்த அளவுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம மக்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் கொடுப்பாங்க, சில கேள்விகளும் கேட்பாங்க. நம்ம அடுத்து பார்க்கலாம் sir. Thank you very much.
Thank you.